ஹலோ மக்களே, welcome to Sevai Kathir YouTube channel. இன்றைக்கி நம்ம ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷனை பற்றி தான் பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, தமிழக அரசு இலவச ஓய்வூதிய திட்டம் வழங்குறாங்க. இது என்னென்னு பார்த்தீங்கன்னா, மாதம் மாதம் வங்கியில் ஆயிரத்தி இரநூறுபா பணம் அவங்க போடுறாங்க. யார் யாருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா, முதியோர் ஓய்வூதியம், கணவரால் கைவிடப்பட்டோர், அப்புறம் ஹேண்டிகேப்ட், இவங்க எல்லாருக்கும் போடுறாங்க. இதை பற்றின ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷனை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். இங்கே பார்த்தீங்கன்னா இதுதான் கவர்மெண்ட் வெப்பேஜ். இங்கே தான் எல்லா திட்டங்களோட டீட்டெயில்ஸ் அவங்க கொடுத்துருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா சமூக பாதுகாப்பு திட்டம் சமூகத்தின் ஏழை மற்றும் விளிம்பு நிலையில் வாழும் மக்களை பாதுகாக்க சமூக பாதுகாப்பு திட்டங்களை செயல்படுத்துவதில் தமிழக அரசு முன்னோடியாக விளங்குகிறது. இத்திட்டத்தின் கீழ் மூத்த குடிமக்கள், மாற்றுத்திறனாளிகள், விதவைகள், விவசாய தொழிலாளர்கள், விவசாயிகள், ஆதரவற்ற கணவனால் கைவிடப்பட்ட பெண்கள் மற்றும் ஐம்பது வயதுக்கு மேற்பட்ட ஆதரவற்ற திருமணமாகாத ஏழை பெண்கள் ஆகியோருக்கு மாதாந்திர ஓய்வூதியம் வழங்கப்பட்டு வருகிறது. மாற்றுத்திறனாளிகளுக்கான மாதாந்திர ஓய்வூதியம் ஆயிரமாக வழங்கப்பட்டு வந்த நிலையில் ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முதல் ஆயிரத்தி ஐநூறாக வழங்கப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்காக பார்த்தீங்கன்னா பா சமூக பாதுகாப்பு திட்டங்களுக்கான ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு இருபத்தஞ்சாம் ஆண்டு நிதியாண்டில் ஐயாயிரத்தி நானூற்றி இருபத்தோரு கோடி நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய திட்டங்கள் இருக்குது. என்னென்ன திட்டங்கள் பார்த்தீங்கன்னா, மாற்றுத்திறனாளிகள் ஓய்வூதிய திட்டம், ஆதரவற்ற விதவை ஓய்வூதிய திட்டம், முதலமைச்சரின் உழவர் பாதுகாப்பு திட்டம், ஆதரவற்ற இல்லை கணவரால் கைவிடப்பட்ட பெண்களுக்கான ஓய்வூதிய திட்டம், அதுக்கப்புறம் ஐம்பது வயதிற்கு மேற்பட்ட ஆதரவற்ற திருமணமாகாத ஏழை பெண்களுக்கான ஓய்வூதிய திட்டம், இலங்கை அகதிகள் ஓய்வூதிய திட்டம். இந்த இதுதான் வந்து மாநில அரசோட மல்டிபிள் வேற வேற திட்டங்கள். இதுக்கு தகுதிகள் என்னென்ன, இது அப்ளை பண்றதுக்கான தகுதிகள் என்னென்ன அப்படின்னு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு அரசின் முழு நிதி ஆதாரத்துடன் செயல்படுத்தப்பட்டு வரும் பின்வரும் சமூக பாதுகாப்பு திட்டங்கள் கீழே பயன்பெற கீழே காணும் தகுதிகளை அரசு நிர்ணயம் செய்துள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மாற்றுத்திறனாளிகள் ஓய்வூதிய திட்டம். நீங்கள் மாற்றுத்திறனாளியாக இருந்தால் உங்களுக்கு என்னென்ன தகுதிகள் வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேலையற்றவராக இருக்க வேண்டும். தனியார் மற்றும் சுய வேலைவாய்ப்பு திட்டத்தின் கீழ் இருப்போரின் ஆண்டு வருமானம் மூணு லட்சத்துக்கு மிகாமல் இருத்தல் வேண்டும். மூணு லட்சத்துக்கு மேலே இருந்தால் இது இருக்கக்கூடாது. அதுக்கப்புறம் வயது வந்து பதினெட்டு மற்றும் அதற்கு மேல் உள்ளவராக இருக்க வேண்டும். மாற்றுத்திறன் நிலை நாற்பது சதவீதத்துக்கு மேலே இருக்கணும். உங்களுக்கு ஹேண்டிகேப்டாக இருந்தால் தான், ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு கண்ணு தெரியல அப்படின்னா அது கண்ணு வந்து ஃபார்ட்டி பர்சன்டேஜுக்கு மேலே தெரியாமல் இருக்கணும். அப்போ தான் இதை நீங்கள் அப்ளை பண்ண முடியும். நெக்ஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆதரவற்ற விதவையர் ஓய்வூதிய திட்டம். இது யார் யாருக்கு தகுதி, என்னென்ன தகுதின்னு பார்த்தீங்கன்னா, ஆதரவற்ற விதவையாக இருக்க வேண்டும். வயது வந்து பதினெட்டு வயசுக்கு மேலே இருக்கணும். அப்புறம் அசையா சொத்து வந்து ஒரு லட்சத்துக்கு கீழே தான் இருக்கணும், அதுக்கு மேலே இருக்கக்கூடாது. அவங்க மட்டும்தான் இந்த பெண் இந்த ஸ்கீமை அவங்க அப்ளை பண்ண முடியும். நெக்ஸ்ட் பா முதலமைச்சரின் உழவர் பாதுகாப்பு திட்டம். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆதரவற்றவராக இருக்க வேண்டும். வயது வந்து அறுபது மற்றும் அதற்கு மேல் உள்ளவராக இருக்க வேண்டும். நிலமற்ற விவசாய தொழிலாளியாக இருக்க வேண்டும். அசையா சொத்து ஒரு லட்சத்துக்கு கீழே தான் இருக்கணும். இவங்க மட்டும்தான் வந்து இந்த முதலமைச்சரின் உழவர் பாதுகாப்பு திட்டத்தில் அப்ளை பண்ண முடியும்.
நெக்ஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆதரவற்ற கணவரால் கைவிடப்பட்ட பெண்களுக்கான ஓய்வூதிய திட்டம். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆதரவற்றவராக இருக்க வேண்டும். அவங்க வயசு வந்து முப்பது வயசுக்கு மேலே இருக்கணும். சட்டப்பூர்வமாக விவாகரத்து அல்லது குறைந்தபட்சம் ஐந்து ஆண்டுகள் கணவனால் கைவிட்டவராக இருக்க வேண்டும். நீதிமன்றத்தின் மூலம் சட்டப்பூர்வ பிரிவு சான்றிதழ் பெற்றிருக்க வேண்டும். நீங்க வந்து டைவர்ஸ் சர்டிஃபிகேட் வாங்கியிருக்கணும். அதுக்கப்புறம் அசையா சொத்து, உங்களுக்கு வந்து அசையா சொத்து ஒரு லட்சத்துக்கு கீழே தான் இருக்கணும். அவங்க மட்டும்தான் இந்த ஸ்கீமில் அப்ளை பண்ண முடியும். நெக்ஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஐம்பது வயதிற்கு மேற்பட்ட திருமணமாகாத ஏழை பெண்களுக்கான ஓய்வூதிய திட்டம். இது வந்து ஆதரவற்ற மற்றும் திருமணமாகாத பெண்ணாக இருக்க வேண்டும். அவங்க வயசு வந்து ஐம்பது வயசுக்கு மேலே இருக்கணும். அவங்களோட அசையா சொத்து வந்து ஒரு லட்சத்துக்கு கீழே தான் இருக்கணும். அவங்க மட்டும்தான் இந்த ஸ்கீமில் அப்ளை பண்ண முடியும். நெக்ஸ்ட் இலங்கை அகதிகளுக்கான ஓய்வூதிய திட்டம். அவங்க வந்து ஓஏபி, டிஏபி இல்லை டிடபிள்யூபி இல்லை டிடிடபிள்யூபி ஆகிய திட்டங்களுக்கு வரையறுக்கப்பட்ட தகுதிகளின் அடிப்படையில் ஓய்வூதியங்கள் வழங்கப்பட்டு வருகின்றன அப்படின்னு சொல்லிடுறாங்க. இங்கே கீழே பார்த்தீங்கன்னா ஒன்றிய அரசின் பங்களிப்புடன் செயல்படுத்தி வரும் திட்டங்கள். இங்கே பார்த்தீங்கன்னா இதில் இதெல்லாம் வந்து மாநில அரசோட திட்டங்கள். கீழே வர திட்டம் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒன்றிய அரசு அவங்களோட சேர்ந்து பண்ணுற திட்டம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்திரா காந்தி தேசிய முதியோர் ஓய்வூதிய திட்டம், இந்திரா காந்தி தேசிய விதவையர் ஓய்வூதிய திட்டம், இந்திரா காந்தி தேசிய மாற்றுத்திறனாளிகள் ஓய்வூதிய திட்டம், தேசிய குடும்ப நலத்திட்டம். இதெல்லாம் வந்து அவங்க ஒன்றிய அரசோட சேர்ந்து மாநில அரசு பண்ற ஸ்கீம்ஸ் இதெல்லாமே. இதுக்கு என்னென்ன தகுதிகள் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இந்திரா காந்தி தேசிய முதியோர் ஓய்வூதிய திட்டம், இதுக்கு என்னென்ன தகுதி இருக்கணும் பார்த்தீங்கன்னா ஆதரவற்றவராக இருக்கணும், நீங்கள் வறுமை கோட்டிற்கு கீழே இருக்கணும், உங்கள் வயசு வந்து அறுபது வயசுக்கு மேலே தான் இருக்கணும். அவங்க மட்டும்தான் இந்திரா காந்தி தேசிய முதியோர் ஓய்வூதிய திட்டம் அப்ளை பண்ண முடியும். நெக்ஸ்ட் இந்திரா காந்தி தேசிய விதவையர் ஓய்வூதிய திட்டம். இதுக்கு என்னென்னலாம் இருக்கணும் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆதரவற்றவராக இருக்கணும், விதவையாக இருக்கணும், வறுமை கோட்டிற்கு கீழே இருக்கணும், உங்கள் வயசு வந்து நாற்பது வயசுக்கு மேலே தான் இருக்கணும். நெக்ஸ்ட் இந்திரா காந்தி தேசிய மாற்றுத்திறனாளிகள் ஓய்வூதிய திட்டம். இதுக்கு என்னென்ன ஏஜ், என்னென்ன தகுதிகள்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் மாற்றுத்திறனாளியாக இருக்கணும், எயிட்டி பர்சன்டேஜ் அல்லது அதற்கு மேலே வறுமை கோட்டிற்கு கீழே உள்ளவராக இருக்கணும், உங்கள் வயசு வந்து பதினெட்டுக்கு மேலே இருக்கணும். இவங்களாம் வந்து இந்த மாற்றுத்திறனாளி ஓய்வூதிய திட்டத்தில் அப்ளை பண்ணலாம். நெக்ஸ்ட் தேசிய குடும்ப நலத்திட்டம். இந்த தேசிய குடும்ப நலத்திட்டத்துக்கான தகுதிகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வறுமை கோட்டிற்கு கீழே இருக்கணும், அதுக்கப்புறம் பொருளீட்டும் நபரின் பெயர், பொருளீட்டும் நபரின் வயது பதினெட்டுலேருந்து ஐம்பத்தொன்பது வயதுக்கு கூட தான் இருக்கணும். இவங்க மட்டும்தான் இந்த தேசிய குடும்ப நலத்திட்டத்தில் அப்ளை பண்ண முடியும். அதுக்கப்புறம் நிதி பங்களிப்பு, லைக் மாநில அரசும் மத்திய அரசும் சேர்ந்து எவ்வளோ இந்த ஸ்கீமுக்கு அவங்க பே பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்திரா காந்தி தேசிய முதியோர் ஓய்வூதிய திட்டம் ஐம் அறுபது வயசுலேருந்து எழுபத்தொம்பது வயசு வரைக்கும் இருக்கவங்களுக்கு மத்திய அரசு வந்து இரநூறுபா தராங்க, மாநில அரசு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க, மொத்தம் சேர்த்து ஆயிரத்தி இரநூறுபா. இங்கே எண்பது வயசுக்கு மேலே நீங்கள் இருந்தீங்கன்னா உங்களுக்கு மத்திய அரசு ஐநூறுரூபா தராங்க, மாநில அரசு எழுநூறுபா தராங்க, மொத்தம் சேர்த்து ஆயிரத்தி இரநூறுபா.
நெக்ஸ்ட் என்ன ஸ்கீம்னு பார்த்தீங்கன்னா இந்திரா காந்தி தேசிய மற்றும் திறனுடையோர் ஓய்வூதிய திட்டம். இதுக்கு வந்து மத்திய அரசு முந்நூறுரூவா தராங்க, மாநில அரசு ஆயிரத்தி இரநூறுவா தராங்க, மொத்தம் ஆயிரத்தி ஐநூறுரூபா. அதே மாதிரி இந்தியா இந்திரா காந்தி தேசிய விதவையர் ஓய்வூதிய திட்டம், இது வந்து மத்திய அரசு முந்நூறுரூவா தராங்க, மாநில அரசு தொண்ணூறுரூவா தொள்ளாயிரம் ரூபாய் தராங்க, மொத்தம் சேர்த்து ஆயிரத்தி இரநூறுபா. மற்ற எல்லாமே இங்கே பார்த்தீங்கன்னா மாநில அரசு பண்ணுற திட்டம் எல்லாத்துக்குமே மாநில அரசு மட்டும்தான் பே பண்ணுறாங்க. மாற்றுத்திறனாளியர் ஓய்வூதிய திட்டம், ஆதரவற்ற விதவையர் ஓய்வூதிய திட்டம், முதலமைச்சரின் உழவர் பாதுகாப்பு திட்டம், அதுக்கப்புறம் ஆதரவற்றால் கைவிடப்பட்ட கணவரால் கைவிடப்பட்ட பெண்கள் ஓய்வூதிய திட்டம், அதுக்கு ஆயிரத்தி இரநூறுவா. அப்புறம் ஐம்பது வயதுக்கு மேற்பட்ட திருமணமாகாத ஏழை பெண்களுக்கு ஓய்வூதிய திட்டம், அதுக்கு ஆயிரத்தி இரநூறுவா. இலங்கை அகதிகள் அவங்களுக்கான ஓய்வூதிய திட்டம் ஆயிரத்தி இரநூறுபா. இலங்கை அகதிகளுக்கான ஓய்வூதிய திட்டம் டிடிபிஎஸ்சி, அதுக்கு வந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா. இது எல்லாமே மத்திய அரசும் மாநில அரசும் சேர்ந்து எவ்வளோ அமௌண்ட் அவங்க தராங்கன்னு சொல்கிற ஸ்கீம். இந்த மாதிரி உங்களுக்கு நிறைய டீட்டெயில்ஸ் அவங்க கொடுத்துருக்காங்க. இந்த இது இந்த ஸ்கீமில் நீங்கள் அப்ளை பண்ணணும்னா ஆன்லைன்லேயே நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அது எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்னு உங்களுக்கு தெரியலன்னா அதை கமெண்ட்டில் போடுங்க, நம்ம அதுக்கான வீடியோவும் போடலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் இ சேவை மையத்திலே போயிட்டு உங்களுக்கு எந்த ஸ்கீமுக்கு நீங்கள் தகுதியாக இருக்கிறீங்களோ அந்த ஸ்கீமுக்கு சொல்லி நீங்கள் இ சேவை மையத்தில் போய் நீங்கள் இதை அப்ளை பண்ணிக்கலாம். இது நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மத்திய அரசும் மாநில அரசும் சேர்ந்து பண்ணுற நிறைய ஸ்கீமு நிறைய பேருக்கு இது உதவியாக இருக்கும். நீங்கள் உங்களுக்கு தேவையான தகுதிகளை நீங்கள் இருந்தாங்கன்னா நீங்கள் இந்த ஸ்கீமில் போய் அப்ளை பண்ணிக்கலாம். அவ்வளோதான் மக்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you மக்களே.